மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திராவிட நட்பு கழகத்தின் துணைத் தலைவர் srividya இணைந்திருக்காங்க. பேசலாம்.
அண்ணாமலை அப்படின்னாலே வந்து அவதூறு பொய் மூட்டைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து திமுகவை பற்றி அதுங்க இதுங்க அப்படின்னு உள்ள அப்புறம் அதுல பார்த்தா எல்லாமே பொய் அவதூறா தான் இருக்கு. அப்போ அண்ணாமலை தான் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னா அப்ப பிஜேபியில இருக்க மத்தவங்க எல்லாம் அன்பிட்டுன்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. இப்படி நாத்தக்கா வந்து ஜாம்பிஸை வளர்த்து வச்சிருக்கோம், அதே மாதிரி பாஜக வந்து சங்கீஸை வளர்த்து வச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிஞ்சது.
ம்.
ஒரு கட்சி வந்து ஆட்சியில இருக்கு, அந்த அந்த கட்சியை வந்து ஆட்சியில இருந்து அகற்றணும் அப்படின்னு சொன்னா என் கால்ல செருப்பு போடாம இருந்தா அந்த கட்சி வந்து ஆட்சியில இருந்து போயிரும்.
ம்.
பைத்தியக்காரத்தனமா இல்ல? தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் பிஜேபி. அதை அங்க இருந்தே மக்களுக்கு உணர்த்தியவர் அப்படிங்கிறவர் அண்ணாமலை. அதனால அண்ணாமலை போக கூடாது அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா மாத்திருவாங்க போல இருக்கே, ஐயோ என்னது இது அப்படிங்கிற மாதிரி எனக்குமே கொஞ்சம் லைட்டா வருத்தம் தான் இருக்கவே இருக்கு. இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் கையில வச்சுக்கணும் என்ன பூ கட்டின்னு இருக்கா பிஜேபி? வாய் இருக்குங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லிடுவீங்களா?
ம்.
நுருபிடா டேஷ்ன்னு நான் கேட்பேன்ல. திமுகவினுடைய கொள்கையை காட்டிலும் எங்க கிட்ட கொள்கை இல் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வக்கற்றவர்கள் தான் வாரிசு அரசியலை பத்தி பேசுவாங்க.
ம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் ஏன் அதிமுக வந்து போறாங்க பாஜகவை நோக்கி அப்படிங்கிறது. ஆஹ் பல இடி ரைடு, பல வருமான வரி ரைடு, யாரெல்லாம் சிக்கியிருக்காங்க, இது எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது திமுகவுக்கும் இப்போ டாஸ்மாக் ஊழல் வந்து நீதிமன்றத்துல இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இங்க ஒரு நீதிபதி கேட்கிறாரு, அங்க ஒரு நீதிபதி மீண்டும் வேறு கேள்விகளை கேட்கிறார். பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் திமுகவுக்கும் அப்படிப்பட்ட வழக்குகள் இருக்கு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். இன்னைக்கு ஜாமீன்ல இருக்கும்போது நீதிமன்றமே அவர் கேக்குது, நீங்க இன்னும் அமைச்சரா தொடருமா? அந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் திமுகவுக்கும் இருக்கு. தமிழக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, பாஜகவினருடைய தேர்தல் பிரச்சாரமாவே இதையெல்லாம் எடுக்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குல்ல. அப்ப திமுகவுக்கும் சில சிக்கல்கள் இருக்குல்ல.
அதாவது அதாவது சிக்கல் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அதாவது ஏன் வந்து இப்போ நீங்க அதிமுகவோட எதிரி யாருன்னு கேட்டா திமுக அப்படிம்பாங்க, பாஜகவோட எதிரி யாரு திமுக அப்படின்னு.
ம்.
இப்படி எல்லா கட்சிகளும் திமுகவை எதிர்க்கிறது. அதாவது ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் திமுகவை தான் எதிர்க்கிறது.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா திமுக அப்படிங்கிறது எதனால உருவாக்கப்பட்டதுங்கிற ஒரு வரலாறு இருக்கு இல்லையா?
ம்.
ஆஹ் திமுக உருவாக்கப்பட்ட காலத்துல இருக்கட்டும், ஆட்சிக்கு வந்த காலத்துல இருக்கட்டும், அவர்கள் மக்களினுடைய அடிப்படை தேவைகளை இங்க நிறைவு செய்ய முடியாத ஒரு காலகட்டம் இருந்தது. பிளஸ் மாநில உரிமைகள்னு இல்லாம இருந்தது. இன்னொன்னு பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கு உரிமையற்றவர்களாக, சுதந்திரமற்றவர்களாக இருந்தது.
ம்.
இதையெல்லாம் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு களத்திற்கு வந்த கட்சி தான் திமுக. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக எல்லா கட்சிக்கும் திமுக தான் எதிரியா இருக்கு அப்படிங்கும் பொழுது அவர்களுடைய கொள்கை அவங்களுக்கு அங்க உறுத்தலா இருக்கு.
ம். ம்.
எதுக்காக? பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் உரிமைக்காக, விடுதலைக்காக பாடுபட்டு இருக்கு, அடிப்படை தேவைகளை வந்து நிறைவு செய்யுது, மாநில உரிமையை பேசுது அப்படிங்கிறது சிக்கலா இருக்கும் பொழுது இவர்களை எதிர்கொள்வதற்கு அவங்க எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த மாதிரி அவரு ஜெயிலுக்கு போலியா, இவருக்கு ஜெயிலுக்கு போலியா. ஜெயலலிதா ஜெயிலுக்கும் போனாங்க, குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி, ஊழல் ராணி, கொள்ளைக்காரி, அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஏ ஒன் குற்றல ஏ ஒன் குற்றவாளி. ம்.
விசாரணைக்காக செந்தில் பாலாஜி போனதாகட்டும், டூ ஜி எதுவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், திமுகவை எதிர்ப்பது அப்படிங்கிறது வந்து அவங்க கொள்கையின் காரணமாக இவங்க எல்லாம் எதிர்த்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது திமுகவின் மீது அவதூறு பரப்புவது, இந்த செந்தில் பாலாஜியை மிரட்டுவதற்காக பாஜக பக்கம் வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செந்தில் பாலாஜியை மிரட்டுவதற்காக இடி, ஐடி எல்லாம் அதை அவர் ஃபேஸ் பண்ணிக்க போறாரு.
ம்.
தீர்ப்பு என்ன வருது, விசாரணை எப்படி? இப்ப அவர் ஒரு வருஷமா இருந்தாரு, இடி என்ன பண்ணுச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, என்ன ஆதாரத்தை கொடுத்ததுன்னுலாம் இருக்குது இல்லையா. அப்போ மிரட்டுவதற்காக திமுகவிலிருந்து யாரை வேணாலும் நீங்க தூக்கி ஜெயில போடலாம். ஆனால் இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திமுகவினுடைய கொள்கையும் செயல்பாடுகளும் தான் அவங்களுக்கு எது எதிரா இருக்கு.
ம்.
அவங்களுக்கு அது பொறுக்கல. பார்ப்பனர் அல்லாத சமூகத்தினுடைய உரிமைக்காகவும் திமுக வந்தது அப்படிங்கிறது தான் பார்ப்பனர் லாபிக்கு பிடிக்கல. அப்போ பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை வைத்தே திமுக மீது அவதூறு பரப்புவது, ஊழலை வந்து ஊழல் அவதூறு பரப்புவது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு பேசுவது அப்படிங்கறது வந்து அவங்க வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஆனா நம்ம இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சில இது பண்றீங்க, இடி ரெய்டெல்லாம் அனுப்புறீங்க, அதையெல்லாம் மீறி அந்த கட்சி எப்படி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒண்ணு பார்க்கணும் இல்லையா.
ம்.
அதனால இவங்க இதை கையில எடுக்க தான் செய்வாங்க. அவதூறு பரப்புவது, திமுகவின் மீது அவதூறு பரப்புவதுங்கிறது இன்னைக்கு நேத்து பண்ணல, ஃபார்ட்டி நைன்ல இருந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்க எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதனால இவர்கள் கையால் ஆகாதவர்கள், ஒரு கொள்கை கிடையாது, ஒரு சாதனை கிடையாது, ஒரு திடமான தலைவர்கள் கிடையாது, மற்றவர்களை அழித்தே வந்து பழக்கப்பட்ட இந்த கும்பல் அவதூறையும் இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டையும் கையில எடுக்கும்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். உங்க கொஸ்டின் சொல்லும் போது சொன்னீங்க டாஸ்மார்க் ஊழல் திமுக அப்படின்னு. அந்த அதை பத்தின ஏன் யாருமே டீட்டெயில்டா கொஸ்டின் கேட்கும் போது கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
இத்தனை எஃப்ஐஆர் அது அதிமுக ஆட்சி காலத்திலும் நடந்தது. இப்போ இப்ப சொல்லும் பொழுது பிஜேபி வரும்பொழுது
அமைச்சரே கேட்டிருக்காரு முன் வந்து எஃப்ஐஆர் கொடுங்க, எந்த டியூரேஷன் நடந்ததுன்னு கொடுங்க, எல்லாமே கேட்டிருக்காரு, இல்லைன்னு சொல்ல மறுக்கல.
அப்போ இந்த இடி ரெய்டு, இடி வந்தது அப்படிங்கறதே அவதூறு பரப்புவதற்காங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது.
ஆ.
முதல் நாள் தான் அண்ணாமலை சொல்றாரு ஆயிரம் கோடி அப்படின்னு டாஸ்மார்க் சொல்றாரு.
ம். ம்.
அடுத்தது இடி மறுநாள் வந்து அதையே சொல்லுது.
ம்.
கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்டு கொஸ்டின் கேக்குது. அதுக்கப்புறம் அடுத்த ஹியரிங்ல அதை விசாரிச்ச நீதிபதிகளே விலகிடுறாங்க அந்த வழக்குல இருந்து.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரியணும் இல்லையா,
அடுத்த நீதிபதிகளும் வந்து பல கேள்விகளையும் அடுக்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் விசாரணை வரும்போது தானே தெரியுங்க.
ம்.
ஏங்க இடி அப்படிங்கிறது இடி, ஐடி, சிபிஐ எல்லாமே வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அவங்க தன்னிச்சையா செயல்படணும் அப்படின்னா கூட பிஜேபியினோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது ஆகாத கட்சிகளுக்கெல்லாம் வந்து ரெய்டு அனுப்பிச்சு நம்ம வரலாற்றுல பார்த்திருக்கோம், ஆதாரங்களோட பார்த்திருக்கோம், நிறைய நியூஸ் ஆர்டிகல் அதை பத்தி இருக்கு.
ம். அப்ப அது அதிமுகவுக்கு நடக்கும் போதும் இதே பார்வையில எடுத்துக்கலாமா?
அவங்க பெண்டாகிறாங்கல்ல, அப்ப உங்களுக்கு அந்த அவங்களுடைய அந்த பயம் அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்கு.
ம். சரி.
மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பெண்ட் ஆகுதுங்கும் போது உங்களுக்கு அதோட ரீசன்ஸ் தெரியணும்ல.
ம்.
திமுக நாங்க அப்படி போய் ஒன்னும் எங்க கட்சியினுடைய தலைமை நீங்க நிரூபிங்கலாம் போய் டிசைட் பண்ணுங்கலாம் போய் அதிமுக மாதிரி இங்க யாரும் நிக்கல.
ம்.
அப்போ <laughs> இது
உள்ள உள்ள நீங்களும் மீட்டிங்க்கு போன மாதிரியே பேசுறீங்களே.
இல்லைங்க, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இல்ல.
ஆ.
நான் இப்போ ஒரு சாமானியர்களில் ஒருத்தரா தான், இப்போ சாமானியர்கள் தானே அதிகமா ஓட்டு போட போறாங்க.
ம்.
அப்ப அவர்களில் ஒருவரா நான் பாக்குறேன். அதிமுகவை பிஜேபி மிரட்டுதுன்னா நீ ஏன் போய் பம்முற, நீ ஏன் போய் கால்ல விடுற, மோடி எங்கள் டாடி, இரும்பு மனிதர் அமித்ஷா அப்படின்லாம் நாங்க வந்து சொல்லலையே.
ம்.
நீ மனுஷனா கூட இல்லாதான் அப்படின்னு அமித்ஷாவை நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். மனித தன்மையே இல்லாத ஒரு கும்பலா தான் பிஜேபி இருக்கு.
அதே போல அடுத்த வரியில இன்னொன்னு சொன்னாரு, தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் edappadi palanisamy அவர்கள்.
ஆஹ் <laughs> அததாங்க சொல்றேன். ஏங்க, அவங்க கட்சி அவங்க புகழ்ந்துக்க, உங்க இபிஎஸ் நீங்க புகழ்ந்துக்கோங்க. ஏன் அமித்ஷாவை இரும்பு மனிதர்னு சொன்னீங்க?
ம். கூட்டணி கட்சி தலைவரை புகழ்வது சரிதான்.
ஏங்க ரொம்ப சொல் சிம்பிளா சொல்றேன். பாஜகவின் அடிமை கூவத்தூர் கோமாளிகள், அவங்க கிட்ட பல பிரச்சனைகள் இருக்கு, அவங்க மடியில கனம் இருக்கு.
ம்.
பிஜேபி சொல்றத அவங்க கேட்டுட்டு கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க.
சரி.
கட்சியை பற்றியோ மாநிலத்தை பற்றியோ அக்கறை இருந்திருந்தால் அதிமுகவினுடைய செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். அதனால அவங்க கட்சியை அழிக்கணும்னு அவங்களே தயாரா இருக்காங்க.
ஓகே.
இதை நாங்க எதுக்கு கவலைப்படணும்?
திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி நாங்க தான் அப்படின்னு, அதாவது அபிஷியலா பார்த்தா அதிமுக தான். ஆனா அன்அபிஷியலா ரெண்டு பேர் அடிக்கடி சொல்லிக்கக்கூடிய ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் அண்ணாமலை, இன்னொருத்தர் இப்போது விஜய் கிளம்பியிருக்காரு. முதல் நபரை பத்தி பேசிடலாம், அண்ணாமலை. அண்ணாமலை வந்து கூட்டணிக்கு இடைஞ்சலா இருப்பாரு அப்படின்னு மாற்றப்பட இருக்காரு அப்படின்னு பல்வேறு தகவல்கள் வருது. அது உறுதியாவும் ஆயிருக்கு, ஓரளவுக்கு உறுதிப்படப்பட்டிருக்கு. இப்ப அண்ணாமலை போயிட்டா திமுகவுக்கு ரொம்ப குஷி ஆயிடும். ஏன்னா திமுக பண்ணக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெளியில கொண்டு வர்றது அண்ணாமலை தான், எதிர்கட்சி அவர் தான் செயல்பட்டுட்டு இருந்தாரு அப்படின்னு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அவ்வளவு குஷியில இருக்கா திமுக?
இல்ல, அப்ப பிஜேபியில இருக்கிற மத்தவங்க எல்லாம் வந்து கையாலாகாதவர்கள்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப அண்ணாமலை மட்டும்தான் வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு அவர் கொடுக்குற முதல்ல அண்ணாமலை அப்படின்னாலே வந்து அவதூறு பொய் மூட்டைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் வந்து திமுகவை பற்றி அதுங்க இதுங்க அப்படின்னு உள்ள அப்புறம் அதுல பார்த்தா எல்லாமே பொய் அவதூறா தான் இருக்கு.
ம்.
அப்போ அண்ணாமலை தான் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னா அப்ப பிஜேபியில இருக்க மத்தவங்க எல்லாம் அன்பிட்டுன்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது அநாகரிகத்தையும் அசிங்கத்தையும் பண்ணக்கூட
பிஜேபி பிஜேபியில இருக்கிறவங்களே அதான் சொல்றாங்க. என்னன்னா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே வந்து இவ்வளவு பேசுபொருளா இருக்கு, வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு.
<laughs>
அண்ணாமலை போயிட்டா பிஜேபி அவ்வளவுதான் பிஜேபி காரவங்க தான் சொல்றாங்க, நான் சொல்லல.
இல்ல, பிஜேபி காரங்க அவங்க சொன்னதுல அத்தனையும் பொய், அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் உண்மை.
ம்.
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இன்னொன்னு ஓட்டு வங்கி எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகல அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அப்படிங்கிறது.
ம்.
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சங்கிகள், எப்படிப்பட்ட ஒரு அறிவு கட்ட கும்பல்கள், சிந்தனை திறனற்ற ஒரு கும்பலை வளர்த்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
எப்படி நாத்தக்கா வந்து ஜாம்பிஸை வளர்த்து வச்சிருக்கோம், அதே மாதிரி பாஜக வந்து சங்கீஸை வளர்த்து வச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரிஞ்சது.
ம்.
இப்படி அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் சட்டை இல்லாம ரோட்ல நின்று சாட்டையில அடிச்சுக்க கூடிய ஒரு தற்குறித்தனமான ஒரு ஒரு புரிதலற்ற ஒரு செயலை வேற எந்த கட்சியிலயும் அந்த தலைவர்கள் செய்வாங்களா?
முன்னாள் ஐபிஎஸ்
அத அததான் நானே கேட்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தற்குறித்தனமான ஒரு விஷயத்த ஏங்க ஒரு கட்சியை வளர்க்கணும். நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா நான் ஷூ போட்டுக்காம போவேன், செருப்பு போட்டுக்காம போவேங்கிறதான் ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய இல்ல.
திமுக ஆட்சி அகற்றும் வரைக்கும் நான் வந்து போட்டுக்கணும்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு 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 அரசியல் ப ஒரு புரிதலோட பேசணும். அது அண்ணாமலைக்கு கிடையாது. நான் திமுக ஆட்சியை அகற்றுறதுக்காக செருப்பு இல்ல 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 இல்லைங்க.
கொள்கை கொள்கை வேணும்ன்றீங்களா? அதான் அவர் கொள்கையா வச்சிருக்காரு.
எப்படி ஏங்க ஒரு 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 கட்சி வந்து ஆட்சியில இருக்கு, அந்த அந்த கட்சியை வந்து ஆட்சியில இருந்து அகற்றணும் அப்படின்னு சொன்னா என் கால்ல செருப்பு போடாம இருந்தா அந்த கட்சி வந்து ஆட்சியில இருந்து போயிரும்.
ம்.
பைத்தியக்காரத்தனமா இல்ல? அண்ணாமலையை வந்து அந்த கட்சி தலைமையில இருந்து நகர்த்தக்கூடாது அப்படிங்கறதான் என்ன மாதிரி இருக்கிறவங்களுடைய இது. ஏன்னா பாஜக எப்படிப்பட்டதுங்கிறது வந்து அண்ணாமலை மூலமா தான் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா அந்த கட்சியின் கொள்கையை விட நான் எவ்வளவு பெரிய சூப்பர் கொள்கை வச்சிருக்கேன் பாரு, எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நாங்க மத்த மாநிலத்துல என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் பாரு, அதை நான் இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னா பரவாயில்ல.
ம்.
அந்த துப்பு எதுவுமே இல்லாததுனால நான் காலில் செருப்பு போட மாட்டேன். அண்ணாமலை அப்படிங்கிறவர் வதந்தி பரப்பியவர், தமிழ்நாட்டுக்கு எதிராக வதந்தி பரப்பியவர். இந்த இப்ப கூட வந்து அறநிலையத்துறை சார்பா வந்து ஒரு ஹிந்துவை நியமிக்கல முஸ்லீமை நியமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரப்பினாங்க.
என்ன வதந்தி பரப்பு? ம்.
லாவண்யாங்கிற குழந்தை மரணத்தை வச்சு வதந்தி பரப்பினாங்க. தமிழ்நாட்டில் இருப்பவர்கள்லாம் வந்து கர்நாடகால வந்து குண்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க தான் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் அடித்துக் கொல்லப்படுறாங்க வதந்தி பரப்பினது பிஜேபி ஐடி.
பூரி ஜெகநாதர் கோயில் சாவி.
சாவி இங்க இருக்குது அப்படின்னு. பரவாயில்ல, நீங்க நிறைய விஷயங்களை சொல்றீங்க, ரொம்ப நன்றி. நானே மறந்துட்டா கூட. இப்படி சொன்னாங்கல்ல, ஒரு தமிழ்நா தமிழர் வந்து ஆள்வதா அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி. அப்போ தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் பிஜேபி. அதை அங்க இருந்தே மக்களுக்கு உணர்த்தியவர் அப்படிங்கிறவர் அண்ணாமலை. அதனால அண்ணாமலை போகக்கூடாது அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா மாத்திருவாங்க போல இருக்கே, ஐயோ என்னது இது அப்படிங்கிற மாதிரி எனக்குமே கொஞ்சம் லைட்டா வருத்தம் தான் இருக்கவே இருக்கு.
ம். <laughs> ம்.
ஏன்னா இப்படிப்பட்ட தற்குறிகள் அயோக்கியர்களை தான் வந்து பிஜேபி வந்து வச்சுக்கும்.
ம்.
தமிழ்நாட்டுல ஒரு களம் இருக்கு.
அந்த அண்ணாமலை அவர்கள் தான் திமுகவை நோக்கி திருட்டு கும்பல், திருட்டு திராவிட கும்பல், குடும்பம் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கு தான் இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திருட்டு கும்பலை இந்த அமைச்சர்களை, திருட்டு கும்பலுடைய இந்த அமைச்சர்களை வீட்டுக்கு அனுப்பும் வரைக்கும் நான் வந்து ஓய மாட்டேன் அப்படின்லாம் சொன்னவர் தான் அவரு.
இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் கையில வச்சுக்கணும் என்ன பூ கட்டின்னு இருக்கா பிஜேபி? வாய் இருக்குங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் சொல்லிடுவீங்களா?
ம்.
நுருபிடா டேஷ்ன்னு நான் கேட்பேன்ல, நீ வாய் இருக்குங்கிறதுக்காக திட்டு கும்பல்னு சொல்ற, நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமானது. இப்ப வரைக்கும் கூட இன்னைக்கு காலை கூட நியூஸ் வந்திருக்கே, பிஎஸ்என்எல் ஜியோவுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பில் பண்ணாம இருக்கே.
ஆமா.
ஆஹ் இப்ப நாட்டுடைய சொத்துக்கெல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் பெருமுதலாளிக்கும் நீங்க தூக்கி கொடுத்துட்டு இந்த நாட்டை திருடுறது யார்?
நஷ்.
இந்த நாட்டினுடைய சொத்துக்களை வளங்களை திருடி முதலாளிகளுக்கு கொடுக்கறது யாரு? இது ஒண்ட வந்த வந்தேரிகள் தானே. அதனால இந்த இதுக்கு புகுந்த நாடு என்னைக்குமே வந்து நிம்மதியாவே இருக்காது. அந்த நாட்டுல வந்து நிம்மதியை கெடுத்து வளங்களை கெடுத்து குளிர் காஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த கும்பல் இது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அது ரைமிங்கா இருக்குல்ல, சொல்றதுக்கு ஈஸியா இருக்குல்ல, அதனால சொல்றது. நிரூபிடா டேஷ்ன்னு நான் கேட்டா நீ என்ன பண்ணுவ? வேற என்ன சொன்னீங்க? திருட்டு, அப்புறம் ஆஹ் வாரிசு.
ம்.
ஒரு ஒரு கட்சியை கொள்கை ரீதியா எதிர்கொள்ள துப்பு கட்ட கும்பல் எல்லாருமே இந்த வாரிசு எடுத்துப்பாங்க. ஒரு கட்சியை எதிர்கொள்ளணுங்க, அதாவது எப்படின்னா, தொண்ணூறு மார்க் எடுக்கிற பையன் பையனை பார்த்து முட்டை மார்க் எடுக்கிறவன் கேள்வி கேட்ட மாதிரி இருக்கு. உன் உன் என்னால வந்து உன்ன மாதிரி நைன்டி மார்க்ஸ் எடுக்க முடியாது, அதனால உன் மேல அவதூறு பரப்புறேன். ஏன் இவங்களுக்கு வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறது குத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா, அதிமுக சுவாகா பண்ண மாதிரி திமுக சுவாகா பண்ண முடியலல்ல. நான் அதான் சொன்னேன், அதிமுகல ஒரு திடமான தலைமை இல்லை, அதனால அந்த கட்சியை அழிக்க முடியுது. ஆனா திமுக தங்களுடைய கட்சியை எதற்காக, நான் திரும்பவும் சொல்றேன், திமுக எதுக்கு அரசியலுக்கு வந்தது?
ம்.
மாநில உரிமையை பாதுகாக்கிறதுக்காக தான் வந்துச்சு.
ம். சுயாட்சி.
அந்த நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்க கட்சி தங்களுடைய தலைமையை எப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். இது தெரியாத தற்குறிகள் வேணா அவங்க கட்சியை வந்து பிஜேபிக்கு சுவாகா பண்ணிடலாம். அந்த வேலையை திமுக கிட்ட செய்ய முடியலையேங்கிற காண்டு தான் எல்லாரும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றது. ஒண்ணு, திமுகவினுடைய கொள்கையை காட்டிலும் எங்க கிட்ட கொள்கை இல் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வக்கற்றவர்கள் தான் வாரிசு அரசியலை பத்தி பேசுவாங்க.
ம். நன்றி மேடம், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பேசியிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.